வணக்கம் மக்களே. மயிலாடுதுறை தமிழ் சங்கம் சார்பா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில காளியம்மாள் அக்கா கலந்துகிட்டாங்க. அதுல பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சுங்க. அக்காவை நோக்கி பல கேள்விகள் கேட்கப்பட்டது. குறிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் அனுப்பிய ஆடியோ மெசேஜை பத்தி நெகட்டிவா கேட்டிருந்தாங்க. அதுக்கு காளியம்மாள் அக்கா அண்ணனை விட்டு கொடுக்காம ஆதரிச்சு பேசியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பா இருந்தது. அப்படி அக்கா என்ன பேசியிருந்தாங்கன்றதையும் அக்கா பேசிய இந்த பேச்சையும் சோசியல் மீடியால சில பேர் நெகட்டிவா பேசிட்டு இருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை பத்தியும் தெளிவா இந்த காணொலியில பாத்துடலாம். அதுல முதல் கேள்வியா என்ன கேட்டிருந்தாங்கன்னா, மொழி அழிந்தால் இனம் அழியும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்தை தான் நீங்க பேசிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது, ஆமா இது அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்து தான். இந்த சொல்லாடல அண்ணன் பல மேடைகள்ல பேசியிருக்காங்க. இது ஒவ்வொருத்தவங்களும் ஏத்துக்கக்கூடிய கருத்து. எனக்கு மொழி சார்ந்த புரிதலை ஏற்படுத்தியது அண்ணன் தான். யாரு சொல்லியிருக்காங்கன்றது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை ஏத்துக்கிறதும் அவ்வளவு முக்கியம். இது வந்துட்டு நம்ம வாழ்வியலுக்கு ரொம்ப முக்கியமான கருத்து, அடுத்த தலைமுறையினருக்கும் நான் எடுத்து செல்வேன் அப்படின்னு நெத்தியடி பதில் கொடுத்திருந்தாங்க. அடுத்ததா ஒருத்தர் தவெகல இருந்து vijay அவர்களுடைய முக்கியமான ப்ரொடியூசர் ஒருத்தர் திமுக இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி அதிமுக இருந்து செங்கோட்டையன் அவர்கள் தவெகல இணைஞ்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க தவெகல இணைய போறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு அக்கா வந்துட்டு, இங்க இருந்து ப்ரொடியூசர் அங்க போனாரு, அதிமுகல இருந்து அவர் இங்க வந்தாருன்றதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கு நான் ஏங்க இணையணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. செருப்படி பதில் அது. அடுத்தது ஒருத்தர் வந்துட்டு, நீங்க கட்சி ஆரம்பிச்சு தவெகல இணைய போறீங்களா இல்ல பாஜக இணைய போறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓ, நான் என்ன செய்யணும் என்ன செய்ய போறேன் எல்லாமே உங்களுக்கே தெரியும் போலயே, நான் என்ன செய்வேன்றத நான் செய்யும் போது சொல்றேங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு நோஸ் கட் பண்ணி விட்டாங்க மறுபடியும். அடுத்ததா ஒருத்தர் பழைய பஞ்சாங்கத்தையே கேட்டிருந்தாருங்க. அதாவது சீமானா அனுப்பிய ஆடியோ மெசேஜ் அப்போ உங்களுக்கு மனநிலை எப்படி இருந்துச்சு, இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு அக்கா வந்துட்டு, ஏங்க இந்த விஷயம் நடந்து ஒரு வருஷம் ஆகுது, இன்னுமாங்க இந்த கேள்வி அப்படின்னா இதுக்கு அண்ணன் வந்துட்டு என்ன உசுருன்னு சொல்லியிருந்தாங்க, அந்த பதிலையே நீங்க பதிலா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பேட்டியில மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு வருஷ காலத்துல அக்கா ஏறிய பல மேடைகளா இருக்கட்டும், பத்திரிகையாளர் சந்திப்பா இருக்கட்டும், எந்த இடத்துலயுமே அக்கா வந்துட்டு அண்ணனை விட்டு கொடுக்கல, கட்சிக்கு எதிராவோ அண்ணனுக்கு எதிராவோ செயல்படல. அண்ணனுடைய கொள்கை கோட்பாடுகளை தான் அக்கா முன் வச்சுட்டு வராங்க. அண்ணனுடைய தங்கையாதான் அக்கா செயல்பட்டு வராங்க. இப்படி இருக்கிற தருணத்துல சோசியல் மீடியால தமிழ் தேசியவாதிகளா தன்னை காட்டிக்கிட்டு சில பேர் என்ன பண்றாங்க, இதுக்கு முன்னாடி அக்கா வந்துட்டு மீனவர் சங்கம் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டதா இருக்கட்டும், இல்ல இப்ப கொடுத்த பிரஸ் மீட்டா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வச்சு அக்கா வந்து ஒரு துரோகி, சாதியவாதி அப்படின்னு கட்டமைச்சிட்டு வராங்க. கட்சி தலைமையோ கட்சி நிர்வாகிகளோ யாருமே காளியம்மாள் அக்காவை பத்தி நெகட்டிவா எதுவும் பேசினது இல்ல. அப்படி இருக்கும் போது இவங்க ஏன் இப்படி பேசுறாங்கன்னா, கேவலம் வியூஸ்க்காகங்க. துரோகின்னு போட்டா அப்படியே வியூஸ் அள்ளிக்கிட்டு போகுது, அதுக்காக இப்படி நெகட்டிவா கட்டமைச்சிட்டு வராங்க. நான் காளியம்மாள் அக்காவுக்கு பர்சனலா ஒரு விஷயம் சொல்றேன். அக்கா, நீங்க கட்சிக்குள்ள வரணும்னு பல லட்சம் பேர் எதிர்பார்க்கறாங்க. தூற்றுறவங்க 10 பேரை பார்த்துட்டு நீங்க கட்சியை விட்டு விலகி இருக்கீங்க, மீண்டும் கட்சிக்கு வாங்க.